எங்கேருந்து வந்தான்னு தெரியல ஒரு ஆள், ஊர் தலைவர் அவர் சொல்லி, கம்பு சண்டையில் என்னை தாண்டி எவனுமே இங்கே இது பண்ணதில்லை அப்படின்னா. எங்கள் தலைவர்கிட்ட சண்டை போனால் என்ன அடித்து போட்டு போ, சரி இன்னும் ஒரு ஆள் அடித்து போட்டால் சும்மா இருப்பாங்களா எல்லாரும் அப்படின்னு. எனக்கு பக்கு பக்குன்னு எங்கடா தோத்துட்டு அசிங்கமாயிட போகுது. சரி நல்லா ஃபார்மில் தான் இருக்கேன். பல வாட்டி கேட்டேன், ஐயா உங்களை அடித்து போட்டால் என்னை விட்டுருவீங்களான்ற மாதிரி. சரி கரெக்டாக கையில் லாக் பண்ணி திருப்பி போட்டு ஒரே அடி ஃபுல் பவரை போட்டு அடித்தேன். அந்த வாயில் இந்த வெத்தலை பாக்கும் அவர் வாயில் வந்த ரத்தமும் மிக்ஸ் ஆகி ரத்தமாக வெத்தலை பாக்கான்னு தெரியாத அளவுக்கு தோதான்னு விழுந்துட்டார். சும்மா தவசிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலம்னு நடிச்சிருப்பேன். எங்கள் வீட்டில் என் பொண்ணு என் ஒய்ஃப்லாம் வந்து ஒரு மாதம் பேசலை. ஏம்மா இது ஒரு பார்ட்டுமா வேறு இல்லைம்மா, என்னை பார்த்தாலே உன்னை உதைக்கணும்னு சொல்ல, ஆனால் முடியல. அப்புறம் பார்த்தா சஞ்சிதாத்தை கூப்பிட்டு சொல்கிறாரு, நீ ஏன் இப்படி ஃபைட் பண்ணுறன்னா உனக்கு மேலே நான் எதனா பண்ணாதான் இந்த ஃபைட்டு நல்லாயிருக்கும். நீ எடுத்தோன்னே காலத்துக்கு மேலே வச்சுட்ட, உங்கள்கிட்ட எங்கே நான் சண்டை போடுறது, என் கால் இவ்வளோ தூரத்துக்கு மேலே வராது, இந்த ஆளு நான் எப்போ சண்டை போட்டு எப்போ ஜெயிக்கிறது, காசை கொடுத்து அனுப்புங்க.
ippothirai நேயர்களுக்கு வணக்கம். tamil சினிமா அப்படின்னாலே அதுல வில்லனிசம் அப்படின்னா ஒரு பயம் இருக்கணும், ஒரு பவர் இருக்கணும், ஒரு டாமினன்ஸ் இருக்கணும். அவங்க வந்து நின்னாலே அந்த பயம் எல்லாமே நம்மளுடைய வயிற்றுல வந்து அந்த பயத்தை கிளப்பணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு பொருத்தமான ஒருத்தர் அப்படின்னா இன்னைக்கு நம்ம கூட இருக்கிற கெஸ்ட் தான். அவ்வளோ பெரிய வில்லனா நம்ம ஸ்க்ரீன்ல பார்த்த ஒருத்தரை வந்து குழந்தை மாதிரி இப்போ நான் பக்கத்துல பார்க்குறேன். எனக்கு ஒரு பயங்கர ஒரு நாஸ்டாலஜியா மொமெண்ட்டா இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு சாரை பார்க்கறதுல. ஸோ இன்னைக்கு நம்ம கெஸ்டா வந்திருக்கிறது யார் அப்படின்னா Ponnambalam சார் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். இந்த ippothirai நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சூப்பர் சார். எப்பவும் நாங்க பார்க்கறத விட ரொம்ப இளமையா இருக்கீங்க, எப்படி
இளமை என்பது ஒன்றும் இல்லையே, இளமை நான் சாதாரணமாக தான் இருக்கிறேன். இன்றைக்கும் கோலி கொண்டு தான் விளையாடுவேன். ஏன்னா 90s கிட்டுன்னுவாங்க இல்லையா. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அப்போது உடல் நலம் நல்லா இருந்தால் தான் நம்ம எதையுமே அனுபவிக்க முடியும். ஸோ இப்போ நீங்கள் கேட்டதுக்கு இன்றைக்கும் வந்தால் எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த உடல் நிலையில் கொஞ்சம் அக்கறை இருக்குது. எப்படி வந்து ஒரு வெள்ளம் வந்து ஊரெல்லாம் நாஸ்தி பண்ணி கடைசியில் திருப்பி ஃபில்டர் ஆகி அந்த தண்ணியை குடித்து திருப்பி வாழறோமோ, அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை, தலைக்கு மேலே வெள்ளம் இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஃபில்டர் பண்ண தண்ணி மாதிரி நம்மளுக்கு மூளை உள்ள யோசனைப்படி அதை தெளிவான தண்ணியை எடுத்து குடித்து உயிர் வாழறோம்ல, அதுதான் முக்கியம். அதன்படியே வாழ்க்கையை அமைச்சிக்கிறது ரொம்ப நன்றி.
சார்? நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, நாங்க வந்து டிவின்றதே ஆச்சரியமா பார்த்த காலகட்டம் நீங்க வளரும் போது, அந்த டிவில உங்களை ஒரு பயங்கர ஒரு வில்லனா நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தப்ப எப்படி இருந்துச்சு?
ஆமாம், அது ஃபஸ்ட்டு படம் மாட்டுக்கார வேலன்.
அதேமாரி அப்போல்லாம் இப்போ எனக்கே இன்ஸ்பயர் ஆனதெல்லாம் வந்து யாருன்னா, இந்த ஜஸ்டின் வருவார் எம்ஜிஆர்கிட்ட சண்டை போடும்போது. அப்போல்லாம் தேட்டர் திரையை கிழிச்சிருவாங்க. நாங்கள் அப்போ பார்க்கும்போது நம்பியார் பார்த்தாலே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு வாட்டி காரில் போகும்போது காரி திட்டிடுவாங்க. ஒரு அம்மா காரி திட்டி, எங்கள் வாத்தியார்கிட்ட நீங்கள் வந்து ரொம்ப முறைச்சி சண்டை போடுறோம், அடுத்த வாட்டி வாழாட்டுன்னு வச்சுக்க எங்கள் தலைவர்கிட்ட பொழந்து விடுவோம் பொழந்து அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எனக்கும் நடந்திருக்கு. எனக்கு சும்மா நெஞ்சம் இல்லை. முட்டம்னு ஒரு ஊர், அங்கே விஜயகாந்த் சார்கிட்ட ஒரு ஃபைட்டு ஷீஷோரில் பண்ணிகிட்ருக்கோம். என்ன வந்து என்னாச்சு, ஷூட்டிங்கில் பீச் ஓரமாக நடந்துகிட்ருக்கு. ஃபைட்டை ஆரம்பிக்க போகிறோம். கற்பூரம் கொளுத்தி கேமரா முன்னாடி வச்சுட்டு நானும் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ட்டு மாஸ்டர்கிட்ட சொல்லிவிட்டு ஃபைட் ரெடின்றேன். ரெடி உட்காந்து மாஸ்டர் கம்போஸ் பண்ணிகிட்ருக்காரு. சரி ரெடின்னு ஃபஸ்ட்டு தோள் மேலே கையை வைக்கிறது கொண்டு முறைச்சி எங்கேருந்து வந்தான்னு தெரியல, ஒரு ஆள் ஊர் தலைவர்னு அவர் சொல்லிட்டு வந்து பெரிய கம்பை ஒன்று வச்சுட்டு, தம்பி இந்த ஊரில் நான் தான் ஊர் தலைவர், இருங்க வேணான்னு சொல்லலையே அப்படின்னு. இந்த யார் தெரியல, சொன்னால் தானங்க தெரியும். கம்பு சண்டையில் என்னை தாண்டி எவனுமே இங்கே இது பண்ணதில்லை அப்படின்னா. நான் இந்த கம்பு சண்டை தோத்ததில்லை, நான் அப்படி ஆக்கம் அப்படி ஆக்கணும்னு படகு ஓட்டி ஓட்டி பாருட்டு முடியும்னா ஆளை பார்த்தாலும் ஏற்கனவே கடற்கரையில் போட்டு ஓட்டுறவங்க ஒரு மார்க்கத்தனமாக தான் இருப்பாங்க. அதுவும் அவர் நல்லா பெட்ரோல் போட்டிருக்காரு போல ரெண்டு பக்கம், ஆள் நல்லா மஸ்தியாக இருக்கார். சரி பார்த்தோன்னே இவரும் ஸ்டண்ட்டுக்கு வந்து நல்லா இருக்குன்ற மாதிரி தான் எனக்கு தோணிக்கிட்டு இருக்கு. முதல்ல என்னை தாண்டி என்னை அடித்து போட்டுட்டு எங்கள் தலைவர்கிட்ட சண்டைக்கு போங்க அப்படின்னாரு. ஒன்றும் புரியல, என்ன சொல்கிறீங்க எனக்கு ஒன்றும் புரியலன்னு. தம்பி புரியலையா, எங்கள் தலைவர்கிட்ட சண்டை போனால் என்னை அடித்து போட்டு போ, சும்மா நீ வந்துட்டு என்ன நேராக சண்டைக்கு போகிற, என்ன இந்த ஊரில் என்ன தலைவர்னு தெரியாதா உனக்கு என்ன? அது இருக்கட்டும், இது சினிமான்றது தெரியுமா தெரியாதான்னு. உன்னை தெரியுதுட்டே இருக்கட்டும், இது சினிமான்றது தெரியுமா தெரியாது. இந்த பேச்செல்லாம் எனக்கு வேண்டாம். விஜயகாந்த் எங்கள் தலைவர், சரியா? அவரை எப்படியா தலைவருக்கு ஏற்றுக்கிறீங்க? சினிமா பார்த்து தானே ஏற்றுக்கணும். ஆமாம், நீ அவரை மாதிரி நல்லது செஞ்சியா, அவரை மாதிரி என்ன பண்ணியா, திடீர்னு வந்து எங்கள் தலைவர்கிட்ட சண்டை போடுறேன், வேறு வழி இல்லை. இதோட பெரிய தமாஷை என்னென்னா, அந்த சுற்றி அவர் தான் அப்படி இருக்காருன்னா அவரை சுற்றி ஒரு 50 பேர் இதே மாதிரி நின்றுட்டு விட மாட்டேன்ட்டாங்க. சண்டை போடுறியா இல்லையா, கட்டு மரத்தில் ஏற்றி கடையில் கொண்டு போயிடுவான்றான்.
ஐயோ. விஜயகாந்த் சார் என்ன சொன்னாங்க அப்போ?
அவர் எங்கே சொல்ல விடுறானுங்க? அவர் அப்படின்றாரு, தம்பி நான் அடே நீங்கள் பேசப்படாது இருங்கண்ணே. இல்லை தம்பி சொல்லிட்டேனே, அவரை நான் பார்த்துக்கிறேன். இல்லையா இது cine நீங்கள் சும்மா இருங்க, இல்லை நீங்கள் இல்லை யாரும் தெரியாமல் பேசிட்டு இருக்கா தம்பி, இது சினிமா படம். ஐயா உங்கள் காலில் விழுந்து கும்பிட்றேன், நீங்கள் இப்படி உட்காந்து வேடிக்கை பாருங்க, இவர் எப்படி அடித்து தும்சம் பண்ணுற பாருங்க அப்படின்றான். இவன் ஒரு அடிச்சிருவானோ, ஆள் வேறு ஒரு மாதிரி இருக்கா. நான் சொன்னேன், எனக்கு இந்த கம்பு சண்டை ஓரளவு தான் தெரியும், நீ சண்டை போட்டுற என்ன. அவர் சொன்னார், கண்ணை காட்டினார், வேறு வழி இல்லை, அப்போ நீங்கள் சொல்லுங்க என்ன. அவர் சொல்ல விட மாட்டேன்னாங்களே. அப்புறம் நான் கேட்டேன், சரி இன்னும் ஒரு ஆள் அடித்து போட்டால் சும்மா இருப்பாங்களா எல்லாரும் அப்படின்னு. எது எது என்ன திருப்பி சொல்லு அப்படின்னாரு. யோ உன்னை அடித்து போட்டால் மற்றவங்களாம் சும்மா இருப்பான், என்னை அடித்து மட்டும் பார்த்துரு. பார்த்துறதுலாம் அப்புறம் இருக்கட்டும், மோதணும்னு வந்தாச்சு, என்ன கதை உங்களுக்கு? என்ன சரிப்பா என்ன அடிச்சு விடே கேட்டீங்களா, அண்ணன் அடிச்சிருவாளா இவர்? ஆ ஆ ஒட்ட ஓடு ஓட்ட துண்டை காரணம் ஓடி போடுவேன், எங்கள் தலைவர்கிட்ட வச்சுக்கிறேன். ஐய் எல்லாம் உட்காருங்கடா உட்காரு. அந்த பீச் ஓரமாக, பீச்சில் தான் ஓரமாக கடற்கரை ஓரம் சண்டை. எனக்கு பக்கு பக்குன்னு எங்கடா தோத்துட்டா அசிங்கமாயிட போகுது. சரி நல்லா ஃபார்மில் தான் இருக்கேன், இப்போ என்ன ஒன்றா நான் கலரி தெரியும் எனக்கு, அவருக்கு அதெல்லாம் தெரியாது.
ஆ.
அப்புறம் வந்து நான் ஸ்பேரிங்லாம் வந்து நிறைய இடத்தெல்லாம் பண்ணியிருக்கேன். ஸ்பேரிங்கில் ஸ்பாட் அவுட் இருக்காங்க. எனக்கு அது ஒரு பயம், இவர் அடித்து எதனா ஒன்று ஆகிடுவது, கலரியில் எந்த வருமானம்லாம் தெரியும்.
ஆ.
சரின்னு மாஸ்டர் என்ன சொன்னார், இவர் மாஸ்டர் பேச உள்ள மாஸ்டர்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க ஓரமாக. ஆமாம் நீ கத்தெல்லாம் கொடுக்காதையா, எங்களுக்கு எல்லாம் தெரியும்ட்டாங்க. ராக்கி ராஜேஷில் இல்லைங்க இந்த படத்துக்கு தம்பி எங்கள் ஆளுக்கு தெரிஞ்சு உனக்கு எதாவது தெரியுமா, கம்முன்னு இரு. அவர் எவ்வளோ படத்தில் பார்த்துருக்க, நல்லா சண்டை போடுவார், நீ ஓரம் போன்ட்டாங்க, நீ என்ன அவருக்கு கற்றுக் கொடுக்குற அப்படின்ட்டாங்க. ராக்கி ராஜேஷுக்கு ஒன்றும் புரியல, அப்படியே போயிட்டு உக்காந்துட்டார். எல்லாம் போய் வச்சுட்டு எல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க. எனக்கு காதெல்லாம் ஜூன்னு ஆயிடுச்சு. இது சப்போஸ் இந்த ஆள் அடித்து போட்டால் இவனுங்கெல்லாம் ஒன்றா சேர்த்துட்டா என்ன பண்ணுறது, இல்லை நம்மளை வெளியே விடலைன்னா நம்ம கடலில் நீந்தாலி இந்த பக்கம் போக முடியாது, இந்த பக்கம் கூட்டம் இருக்குது, தப்பிக்க முடியாது. பல வாட்டி கேட்டேன், ஐயா உங்களை அடித்து போட்டால் என்னை விட்டுருவீங்களான்ற மாதிரி. சரி சரி ஜெய் ஸ்ரீராம் ஆ அப்படின்ட்டு கம்பை வச்சார். நீ எந்த காலம் என்னார்? கம்பு தெரியாதுங்க, உங்களை அடித்து தான் போடணும், அவ்வளோதான் கணக்கு. இந்த கம்பு சுற்றுறது இதெல்லாம் வேல் சுற்றுறது நமக்கு ஆகாது அப்படின்னு. சரி வா அப்படின்னாரு. இந்த அவருக்கு ஒரு கம்பு கொடு, ரெண்டு பேருமே கம்பு வேண்டாம், குத்துச்சண்டை போட்டு போனேன். ஏன்னா நான் உஷாராயிருப்பேன், கம்பு சண்டை நமக்கு அவ்வளோ தெரியாது, அந்த மணலை நின்று நம்மளால் போராட முடியாது, அவங்களுக்கு அது பழக்கம் இருக்குது.
ஆ, ஆ.
நம்ம பீச்சுக்கு என்னைக்குன்னா போகிற ஆள், நம்மள போய் அங்கே போய் என்ன சண்டை போடுறது? மாஸ்டர் சொன்னார். உடனே அவர் Ponnambalam ஸ்டார்ட் கேமரா சொல்லி ஆரம்பித்தா பெஸ்ட்டாக இருக்கும், அப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்ப நீ, பெஸ்ட்டு மாஸ்டர் ஸ்டார்ட் கேமரான்றார். அது ஓடலை, சும்மா ரன்னிங் ஆக்ஷன்னாக தான். அவன் கையை தூக்குறதுல தூக்கி ஒரே அடி அடிச்சோன்னு போத்து எந்த வருமானம் நம்ம அது என்னடா நமக்கு அந்த பிள்ளை இது இந்த கட்டவரை தான் கொண்டு போவேன். கொண்டு போவேன்னா லாக் அதில் தான் நான் பண்ணுவேன். ஸோ இந்த கை அதே மாதிரி அப்படி கொண்டு போயிட்டுனா லாக், ரெண்டு லாக் கரெக்டாக கையில் லாக் பண்ணி திருப்பி போட்டு ஒரே அடி ஃபுல் பவரை போட்டு அடித்தேன். அந்த வாயில் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சுருந்தார். இந்த படத்தில் பிளட்டில் போடுவாங்களா அந்த மாதிரி அந்த வாயில் இந்த வெத்தலை பாக்கும் அவர் வாயில் வந்த ரத்தமும் மிக்ஸ் ஆகி ரத்தமாக வெத்தலை பாக்கான்னு தெரியாத அளவுக்கு கோதாரம் வந்துட்டார். அப்புறம் ஒரு தலைவரோட அது இன்னும் செத்துக்கிட்டாரப்பா. அதுக்கப்புறம் அப்படியே தான் தோல்வியை ஒப்புக்கிறேன் ஐயா தான் ஆரம்பம் சொல்லிட்டு இருக்கோம். இதுக்கே ஆயிடுச்சு, 11:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தலைவர்கிட்ட நைஸாக போனேன், தலைவா இந்த ஏரியாவில் எத்தனை தலைவர் இருக்கான்னு தெரியாது, ஏன்னா இவன் ஒருத்தன் வந்து இப்படி பண்ணிட்டான், இதை கேள்விப்பட்டு பக்கத்தில் ஒருத்தன் வந்து வந்தாலும் வந்துடுவான், ஜெய் ஸ்ரீராம் பேக்கப் சொல்லிடுங்க நான் வரேன் அப்படின்னு கிளம்பிட்டேன்.
ஷூட்டிங்கே பண்ணல.
இல்லை, சத்தியமாக இதான் உண்மை. அதுக்கப்புறம் இங்கே விஜிபியில் வந்து ஷூட்டிங்,
அப்பா.
விஜிபியில் வந்து அந்த ஷூட்டிங் எடுத்தோம். நம்ம ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் இது பண்ணிவிட்டு அந்த ஆனால் அந்த அந்த பேக்ரவுண்டில் கொஞ்சம் ஷூட் பண்ணிட்டோம். அங்கே ஷூட் பண்ணிட்டாங்க. ஏன்னா பில்டப்லாம் எடுக்கிற வரைக்கும் அவங்க எதுவும் பண்ணலை. அந்த மாஸ்டர் சட்டை போட்டு காட்டினார் தெரியுமா, Ponnambalam சார் ஒரு அடிக்கு வருவார், நீங்கள் ஏன்னா முதல் அடி என்ன அடி தானே, நான் தானே அடிப்பேன் எப்பவுமே ஹீரோவை.
ஆமா.
அதனால தான் அவங்களுக்கு காண்டாயிடுச்சு, இன்னும் எங்கால சண்டை போட தெரியா நீ வந்து இது மாதிரி பண்ணுறேன்னு. ஐயோ நான் டென்ஷன் ஆகி அதுக்கப்புறம் ரூமுக்கெல்லாம் போய் பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு எப்படி மெட்ராஸ் வந்தான்னு எனக்கே தெரியாது. அங்கே அது அப்படியே தூத்துக்குடி போய் எஸ்கேப் பண்ணி வந்துட்டேன். ஸோ அந்த காலம் அந்த மாதிரி ஒரு பொற்காலம்னு சொல்ல முடியாது. அதாவது உயிரை வச்சுருவாங்க ஜனங்க. ஸோ
ஆனா சார், நீங்க எல்லா ஹீரோஸ் கூடவும் நடிச்சிருக்கீங்க சார். எல்லா மாஸ் ஹீரோஸ், tamil மட்டும் கிடையாது, மலையாளம், தெலுங்கு.
நடிச்சிருக்கேன்னு சொல்லாதீங்க, எல்லா ஹீரோக்கிட்டும் அடி வாங்கியிருக்கேன்னு சொல்லுங்கள்.
சார் அப்படி இல்லை சார்.
இல்லை நான் 3 அடி தானே அடிப்பேன், அவங்க 30 அடி அடிப்பாங்கல்ல.
சார் அது இருக்கு சார். பட் ஆனாலும் நீங்க வந்து அந்த ஸ்கிரீன்ல நிக்கிறீங்க அப்படின்னா அந்த குழந்தையில இருந்து நாங்க வில்லனா பார்த்த ஒருத்தர் நீங்க. நாங்களாம் சீரியஸ்லி அந்த ஒரு 90s கிட்ட எல்லாமே என்ன நினைச்சோம்னா, உண்மையிலுமே நீங்க அப்படிதான் போல, அவ்வளோ வில்லனிசம் உள்ள ஒருத்தர் போல அப்படின்னு நினைச்சு பயந்த ஒருத்தர் தாங்க. ஆனா எந்த ஒரு ஹீரோ கிட்ட நடிக்கும் போது இந்த மாதிரி மக்கள் நிறைய வந்து உங்ககிட்ட சண்டை போடுறது நிறைய நடந்திருக்கு சார். நிறைய ஹீரோஸ் கிட்ட நீங்க நடிச்சிருக்கீங்க, எந்த ஹீரோ கிட்ட அதிகமா அந்த சண்டைகள் வந்திருக்கு?
ஆமாம். இல்லை இப்போ சண்டைனா ஆக்ஷன் ஹீரோஸ் நிறைய பேர் இப்போ இன்றைக்கி எல்லாம் பார்த்தீங்கன்னா முன்ன மாதிரி கிடையாது. ஒரு பேட்டர்னா ஒரு பேட்டர்னே போய்கிட்டு இருக்கும். இப்போ சிவாஜி சார்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அழற சப்ஜெக்ட் நிறையா இருக்கும். இப்போ தலைவர் புரட்சி தலைவர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃபைட்டாக இருக்கும்.
ஃபைட்டு.
இப்போ அப்படி இல்லை. இப்போ ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா பேக்கு மாதிரி நடிக்கிறார் விக்ரம், திடீர்னு பார்த்தா பெரிய ஆக்ஷன் படம் பண்ணுறார். அதே மாதிரி விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், சில கதைகளில் சண்டை கூட இருக்காது.
அதே நேரத்தில் சப்ஜெக்ட் இன்றைக்கி வந்து அந்த மாதிரி அமைச்சிட்டாங்க.
ம்.
ஏன்னா நம்ம கத்தியெல்லாம் போய் இப்போ துப்பாக்கி பாம்பெலாம் வந்துருச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்டர்நேஷ்னல் தீவிரவாதிகள்லாம் அந்த லெவலை காட்டணும்னா இப்போ கமல் சார் பார்த்தீங்கன்னா அந்த பழைய படம் பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் படத்தில் எப்படி வருது, ஏவுகணைலாம் போட்டு அடிக்கிறது கொள்வது அந்தளவுக்கு ஆகிட்டோம். ரஜினி சார் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ட்ரெயினில் சைன்னு வருவார், டப்புன்னு எகிரி வருவார். அந்த என்ன படம் வந்து
எந்திரனா? எந்திரனா?
எந்திரன். ஸோ அந்த ரிமோட் பர்சன் எப்படி வருவாங்க போவாங்க அப்படின்னு. பட் நடித்தவர் எந்திரன் தான் நடித்தது வந்து நம்ம தலைவர் அவர். அப்போது எல்லாரோட மைண்டு மாசெல்லாம் இருந்தனால அந்த எந்திரனாக மாறி இருக்கார் இல்லையா, எந்திரன்மா நினைக்கல, ரஜினி சார் தான் பண்ணுறாருன்றத மைண்டில் இருக்கு தவிர உண்மையிலே மெஷின் தான் அந்த மாதிரி ஆகும். மனுஷன் யாரும் அது மாதிரி பண்ண முடியாது.
ம்.
மக்களை மகிழ வைக்கக்கூடிய ஒரு சிலர் முகம்தான் ஜனங்களுக்கு பிடிக்கும். எல்லார் முகமும் ஜனங்களுக்கு பிடிக்காது. எல்லாரும் ரஜினி சார் சொல்கிற டைலாக் அதே தான் சொல்லுவாங்க, மனப்பாடமாக சொல்லுவாங்க. படம் ஓடுமா? ஓடாது. அவர் சொன்னால் தான் ஓடும். ஸோ அவர் பேச்சை கேட்கும்போது தான் ஒரு சந்தோஷம் இருக்கும். இது எப்படி இருக்கு அப்படின்னா அவர் சொன்னால் தான் நல்லாயிருக்கும். நான் போயிட்டு இது எப்படி இருக்கு அப்படின்னா ஏ ஓர போயான்னுவான். அவர் ஸ்டைலில் அவர் சொல்லணும். என்ன கடா எல்லாம் பறந்து பறந்து அடிப்ப பார்க்குறியா, நீ 100 அடி அடித்தா போதும், நான் 100 அடி அடித்த மாதிரி அப்படின்னு நான் அதை சொன்னால் ஏற்றுப்பாங்களா சொன்னேன். ஸோ இன்றைக்கி அவர் ஒரு சினிமா வந்து இந்த மாதிரி கவர் ஆகிருக்கு. பொன்னம்பலத்துக்கு தனி பாணி, ஒன்றும் இல்லை, நல்லா அடி வாங்குவாருங்க அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி நல்லா கோவப்படுவாருங்க அப்படின்னா. ஸோ எங்கள் வீட்டில் அந்த மாதிரிலாம் மக்களும் சரி எங்கள் வீட்லையும் சரி நிறைய நாள் பேசாமலாம் இருந்திருக்காங்க என்னை பார்த்துட்டு. ஆனஸ்டாஜில் மனோரமாவை கொல்லுவல்ல, அதெல்லாம் அது நான் கொல்றது ஒன்றும் முக்கியம் இல்லை.
ஆமா சார்.
அவங்க ரியாக்ஷன் பண்ணாங்க பார்த்தீங்களா, இன்னும் 2 நிமிஷத்தில் செத்துருவாங்க, இன்னும் 30 செகண்டில் செத்துருவாங்க, இன்னும் 10 செகண்டில் செத்துருவாங்க. அவங்க ஐயோ பாவின்னு. ஏன்னா நான் பண்ணது கம்மி தான், நான் போட்டது அப்படின்னு இருப்பேன். ஆனால் அவங்க எனக்கு மேலே நடித்தாங்க. நான் நடித்தது முக்கியம் இல்லை,
அந்த ரியாக்ஷன் தான் உங்களுக்கு ஃபயர் ஆயிடுச்சு.
அந்த ரியாக்ஷனால் தான் என்ன உதைக்க வரானுங்க.
ஆமா.
சும்மா தவசிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலம்னு நடிச்சிருப்பேன். அது பாவம் அந்த ஊமை பொண்ணை போட்டு தொந்தரவு பண்ணுறதெல்லாம். எங்கள் வீட்டில் என் பொண்ணு என் ஒய்ஃப்லாம் வந்து ஒரு மாதம் பேசலை. உங்களுக்கு அந்த மாதிரி படம் பண்ணால் தான் உங்களுக்கு காசு, அப்படிப்பட்ட படம் பண்ணி தான் உங்களுக்கு காசு வரணும்னா தயவு செஞ்சு சினிமா நடிக்காதீங்க அப்படின்னா. ஏம்மா இது ஒரு பார்ட்டுமா, வேறு இல்லைம்மா. இப்போ நீ என்னை வந்து சகிச்சுக்கிட்ட, என்னை வந்து சகிக்க முடியுதா? என்னை பார்த்தாலே உன்னை உதைக்கணும்னு தோணல, ஆனால் முடியல. உதைக்கணும்னு தோணுது, ஆனால் முடியல. ஆனால் நீ வந்து சும்மா இருக்கிற நேரத்தில் உன்னை அறியாமல் கூட திட்டியிருப்பேன், இவன் தாலி ஏன் எனக்கு புருஷன் அமைஞ்சான், ஐயோ ஒரு எல்லாம் அசிங்கப்பட்டிருக்குமே, எவங்க போனாலும் இதை கேட்பாங்களே, உன் புருஷன் இவ்வளோ மகமாட்டமானவனு. அது உள்ளே போயிடுறாங்க, சினிமாக்குள்ளே உள்ளே போயிடுறாங்க. இது நடிப்புன்றதை அங்கே மறந்துடாங்க. ஸோ உணர்ச்சி வசப்பட்டுட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது உண்மைன்னு ஆகிடும். ஸோ அப்படி பண்ண படம் தான் ஆனஸ்ட் ராஜி, இந்துலாம் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய தூக்கி போட்டு அந்த பாட்டில் இருக்கும், அது குடிக்கிற பால் பாட்டில் அதை எடுத்து குடிச்சிட்டு இந்த வசனம்லாம் பேசுவேன். ஸோ இப்படி வந்து கொடூர வில்லனா நம்மளுக்கு இது உண்மையே சொல்லப்போனால் tamil திரை உலகத்தை விட நான் தெலுங்கு திரை உலகத்தில் நிறைய மாஸ் காட்டியிருக்கேன்.
ஓகே.
இன்னும் கேட்டிங்கன்னா எனக்கு இங்கே tamil ரசிகரை விட தெலுங்கில் எனக்கு ரசிகர் அதிகம்.
தெலுங்குல.
இது இங்கே தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாது.
ஆ.
சில படங்கள் தான் பண்ணேன், இங்கே இந்த அளவுக்கு நிறைய படம் பண்ணல. இருந்தாலும் வெறும் ஆக்ரோஷமான படங்கள்லாம் அங்கே தான் பண்ணியிருக்கேன். ஃபைட்டும் இதே மாதிரி ஈக்குவலாக அங்கே பண்ணியிருக்கேன். அதனால தான் இன்றைக்கி எனக்கு ஒரு ஹெல்ப்பு கூட டக்குன்னு ஹைதராபாத்தில் இல்லாமல் சிரஞ்சீவி சார் எனக்கு வந்து இந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு கிட்டத்தட்ட இன்றைக்கி நெருக்கத்தில் பார்த்தீங்கன்னா 3 வருஷமாக அவங்க செலவு பண்ணிகிட்ருக்காங்க. மோர் தேன் 1+25 CR செலவு பண்ணியிருக்காங்க. பட் இது எனக்கு காட் கிஃப்ட்டு. அதே நேரத்தில் என்னென்னா அந்த ஒரு அச்சீவ்மெண்ட் நான் ஒரு அதாவது அவங்க மனசுக்குள்ளே நான் எந்த அளவுக்கு இருக்கேன்றது எனக்கு இப்போ தான் தெரியும். எனக்கு ஆக்சுவலாக நான் அவங்களெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணல. Because of அவங்களாம் அங்கே இருக்காங்க.
கண்டிப்பா.
இப்போ என்னை சுற்றி இருக்கிறவங்கள தான் நான் வந்து மைண்டு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன்.
ம்.
என்னுடைய கிட்னி ப்ராப்ளம் தான் எப்படி கிளியர் பண்ணுறது. ஃபஸ்ட்டு நம்ம சரத்குமார் சார் தான். சொல்லப்போனால் எனக்கு அவருக்கும் நிறைய வாட்டி கிளாஷ் ஆகும் ஷூட்டிங்கில்.
ஆ.
இதுக்கெல்லாம் அவர் ஹெல்ப் பண்ணுவாராச்சி அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம வந்து அந்த நேரத்தில் ஃபைட்ரு அந்த இது ஒரு கொஞ்சம் நான் அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேன், ஃபைட்டில் ரொம்ப நல்லா வரணுன்றதுனால. பட் ஹீரோன்ற முறையில் அவங்களுக்கு வந்து சில கஷ்டங்கள் வரும். ஏன்னா என்ன மாதிரி ட்ரைனிங் எடுத்து யாரும் பண்ணுறதில்ல. வர ஹீரோவுக்கு அவங்களும் இருக்கும்.
கண்டிப்பா சார்.
பட் நான் பண்ணுற மாதிரி அவங்கள எதிர்பார்க்கறது மிக முட்டாள்தனம். Because of நான் ட்ரெயினடு ஓகேவா.
ஆ.
அவங்க வந்துட்டு ஒவ்வொரு படத்தில் ஒவ்வொரு ஃபைட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நடிப்பாங்க தவிர நம்ம இதுக்குன்னு யூனியனில் சேர்ந்து நான் வில்லன் ஆவான்னு எனக்கு எப்படி தெரியும்?
கண்டிப்பா.
நம்ம ஏதோ ஃபைட் பண்ணுறோம், டூப் போட்டு தான் போக போகிறோம். ஏன்னா டூப் நான் அப்போ தான் பார்த்தீங்கன்னா ரகுவரன், ஒரு அர்ஜுன் சாரு, சரத்குமார் சாரு, சத்யராஜ்லாம் சத்யராஜ் சாருக்கெல்லாம் பர்மனெண்ட்டாக டூப் போட்டிருந்தேன்.
ஓகே.
ஆமாம், அந்த ஹைட் இருக்கனால. அதே மாதிரி ரகுவரன், சரத்குமார் சாருக்கு ஃபஸ்ட்டு டூப் போட்டேன். அதுக்கப்புறம் அவர் கூட சோலோ ஃபைட்லாம் நிறையா படம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் ஒரு ஒரு தினசாக வந்துட்டேன். இங்கே ஒரு படம் பண்ணுவாங்க, அது அப்படியே தெலுங்கில் பண்ணுவாங்க.
ம்.
அதுக்கு நான் தான் அங்கே போகணும். அதே மாதிரி ஹிட்லர்னு ஒரு படம் தெலுங்கில் பெரிய சிரஞ்சீவி சார் நல்லா ஹிட்டு, அது இங்கே எடுத்தாங்க. இங்கே மிலிட்ரின்னு ஒரு படம் எடுத்தாங்க.
ஆமா.
ஸோ இங்கே இருக்க படங்கள்லாம் அப்படியே வந்து ரீமேக் பண்ணுவாங்க. ரீமேக் பண்ணும்போது அந்த கேரக்டர் என் கேரக்டர் யாரும் பண்ண முடியாது. ஸோ அந்த ஆக்ரோஷமாக பண்ணுறது இது பண்ணுறதெல்லாம் வந்து அங்கே பண்ணுவாங்க. இப்போ ஹானஸ்ட் ராஜ் கூட அங்கே தெலுங்கு இது ஹிந்தியில் பண்ணாங்க. ஹிந்தின்னு வேறு யாரும் கூப்பிடல, என்ன தான் கூப்பிட்டாங்க. ஏன்னு சொன்னால் அந்த முரட்டுத்தனமாக பண்ணுறது கொள்வது அருணாராணி பண்ணாங்க அந்த மனோரமா கேரக்டரை. அவர் வந்து சுனில் ஷெட்டி ஹீரோ, ரொம்ப ஹீரோனி.
ஆ. ஓகே.
ஸோ அங்கெல்லாம் நான் போகும்போதெல்லாம் இங்கே இருக்கிற இதோட அங்கே ஒரு மாதிரி போகும்போதே ஏர்போர்ட்டுக்கு பென்ஸ் வந்துடும், ஹோட்டலில் star hotel, 5 star hotel, 7 star hotel room கொடுத்துருவாங்க. இங்கே இருக்க திறமை வந்து அங்கே வந்து ரொம்ப மிகையாக இருக்கும். இப்போ கமல் சார் பார்த்தீங்கன்னா ஏக் தூஜே கே லியே இதெல்லாம் பண்ண உடனே அவனுக்கு பார்த்துட்டானுங்க, இதுக்கப்புறம் நம்மளை போட்டியை கிழிச்சிருவார் இவர் சொல்லிட்டு என்ன சதி பண்ணானதெல்லாம் அவர் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. ஹிந்தியில் நீங்கள் பாருங்கள், மெயின் ஹீரோலாம் இங்கேருந்து அங்கே போக முடியாது.
ம்.
பட் ஹீரோனின்னு சொல்லுங்கள், இங்கேருந்து எடுத்துப்பாங்க, அங்கேருந்து வேணால் கொடுப்பாங்க. ஹீரோவை மட்டும் விட மாட்டாங்க.
அவங்களோட ஸ்பேஸ வந்து
ஒரு 2 படம் 3 படம், நானும் அப்படி தான் 2 படம் 3 படம் சோலோ ஃபைட் பண்ணேன், போனேன் எல்லாம் பண்ணேன். அப்புறம் நாலாவது படத்தில் சஞ்சய் தத் அவர் வந்து சும்மா உட்கார வச்சு எனக்கு 5 லட்சம் கொடுத்தாரு. ஏன்னா அவர் ஃபைட் பண்ணும்பொழுது என்ன பண்ணோம், மெட்ராஸ் ஆள் கூப்பிட்டு வரனா அவருக்கு சாதாரண தான் நினச்சிட்டு இருந்தார்.
ஆ.
அப்போது டிக்கு வர்மான்னு சொல்லிட்டு ஒரு மாஸ்டர், பப்பு வர்மாவுடைய தம்பி, அங்கே போயிட்டு இருந்தாலும் முதல் நாள் போனால் செட்டு போட்டுட்ருக்காங்க. நான் டெய்லி பர் லேக் 1 லேக் பேசியிருந்தேன். சரிங்க சார், அதெல்லாம் ஒன்று இங்கே 1 லேக்ன்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது ஹிந்தியில், ஏன்னா பல கோடியில் எடுக்கிறவங்க.
ம்.
சரிண்ணா ஃபஸ்ட் நாள் கூப்பிடல, அப்புறம் ரெண்டாவது நாளும் கூப்பிடல. அப்புறம் ரெண்டாவது நாள் நானே போயிட்டு ஃபோன் அடித்து, என்ன சார் 2 நாள் ஆச்சு, நான் டெய்லி 1 லேக் வாங்குறேன், என்ன டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க, நான் ஒன்றும் உங்களுக்கு காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லியே, இப்போ உங்களுக்கு கேஷ் தானே வேணும்னு சொல்ல 2 பொட்டி அனுப்பிட்டான்.
ஆ.
ஏடா வேலையை பார்க்காம நம்மளுக்கு 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்தா எப்படி என்ன? சரி திருப்பி ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு. திருப்பி என்ன பண்ணேன், நாலாவது நாள் பார்க்குறேன், திருப்பி ஃபோனை காணோம், ஒன்றும் காணோம். திருப்பி ஃபோன் பண்ணி, சார் நான் சென்னை போகிறேன் சார், मैं मद्रास में जा रहा हूँ अभी, क्या कमी नहीं ना அப்படின்ற. नहीं नहीं வாங்க நீங்கள் வாங்க ஐயே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் லொக்கேஷனில் போயிட்டு தேக்கோ அப்படின்னு ஃபுல்லாக எல்லாம் காட்டுறான். அங்கே செட்டு ரெடி ஆகலை. இதுதான் sir reason, you want money, okay please அப்படின்ட்டு திருப்பி இன்னொரு 2 லட்சம் கொடுக்குறான்.
ஆ.
இதனடா வித்தியாசமான உலகமாக இருக்குது இந்த இந்தி உலகம்
<laughs>
அப்படின்னு 5வது நாள் அடித்து பிடிச்சி செட்டை ரெடி பண்ணிட்டாங்க. போயிட்டு மாஸ்டர் என்ன சொல்கிறாரு, இந்த இந்தியில் வந்து யாரும் பண்ணாததை பண்ணணும், இப்படி பண்ணி தான் கமல் சார் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அங்கெல்லாம் விட மாட்டாங்க, நீ கொஞ்சம் ஓவராக நல்லா பண்ணிட்டுன்னு வச்சுங்க விட மாட்டாங்க. நான் என்ன பண்ண தெரியாதரோ ஓகேன்னு சொல்லிட்டு, சரி உங்களோட இன்ட்ரடக்ஷன் நீங்கள் பில்டப் பண்ணலாம், ஷார்ட் என்ட்ரி, அப்போ WW fight மாதிரி. சரி வந்தாச்சு. வந்தோடனே ஹீரோ அப்படி நிற்கிறார். நான் வந்து காலை வந்து இப்படி தூக்கி இப்படி நிப்பாட்டுறேன். நிப்பாட்டிட்டு இப்படின்ட்டு கவர் பண்ணிட்டு ஃபேஸை கவர் பண்ணிட்டு, இது கால் இப்படி வச்சுருக்கேன்.
புரியுது, புரியுது.
வச்சுட்டு நான் சொல்கிறேன் இது இல்லை அப்படின்ட்டு இந்த காலை இப்படி வச்சுருக்கல, இந்த கையில் பிடிச்சி இந்த காலை இப்படி தூக்கிட்டேன். தூக்கிட்டு
அம்மாடி!
வா அப்படின்னு பேக்கப் அப்படின்ட்டாரு.
எனக்கு ஒன்றுமே புரியல. மேக்கப்பா என்ன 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 ப்ராப்ளம்? நான் தேடுறேன் என்னமோ பிரச்சனைன்னுட்டு. அப்புறம் பார்த்தா சஞ்சய் தத் கூப்பிட்டு சொல்கிறாரு, மதராஸ்வாலா அப்படின்னாரு. ஆமாம், சூப்பர் ஃபைட்டர், நான் வந்து அடி பண்ணிடுறேன்ட்டார். நல்ல ஃபைட்டர், பட் உன் லெவலில் எனக்கு ஃபைட் பண்ண வராது. நீ ஏன் இப்படி ஃபைட் பண்ணுறனா, நீ ஏன் இப்படி காலை இப்படி தூக்குறனா, உனக்கு மேலே நான் எதனா பண்ணாதான் இந்த ஃபைட்டு நல்லா இருக்கும். நீ எடுத்தோன்னே காலை தூக்கி மேலே வச்சுட்ட, உங்கள்கிட்ட எங்கே நான் சண்டை போடுறது, என் கால் இவ்வளோ தூரத்துக்கு மேலே வராது. சரி ஓகே மாஸ்டருக்கே தெரியாது. கூப்பிட்டா நல்லா திட்டினார். ஏயா எனக்கு ஃபைட்டரு இல்லைங்க, நம்ம பெரிய பெரிய ஃபைட்லாம் ஆள் உருவம் இருப்பாங்க, அடிப்பாங்க. இவர் என்ன இப்போ எப்போ கேட்டார், ஜிம்னாஸ்டிக் தெரியுமான்னாரு. தெரியும் சார். எங்கே செஞ்சு காட்டுங்க. நான் நின்று அப்படி சுற்றிட்டு அப்படி நின்னேன். ஸ்டாண்டிங் பேக்குன்னுவாங்க. அது என்ன, நின்றுட்டு ஒரே இடத்துல அப்படி சுற்றி அப்படி நிற்பாங்க. நின்னேன். என்ன பண்ணுறாரு பாரு, என்னதானே இந்த ஆள் நான் எப்போ சட்டை போட்டு எப்போ ஜெயிக்கிறது? அட்லீஸ்ட் இவருக்கு மேலே எத்தனை நீ ஷாட் வைக்கணும், நான் ஜெயிக்கணும். இல்லை சார், ரோப்புலாம் வச்சு பண்ணி மேலெல்லாம் ஏகிறி, அது தத்ரூபமாக இருக்காது. இவன் நின்ன இடத்துல ஒரு காலில் நின்றுட்டு ஒரு காலை கையில் பிடிச்சிட்டு மேலே தூக்கி இப்படி நின்றுட்டு வான்னு கூப்பிட்றான். இந்த ஆள்கிட்ட போய்க்கினா ஐயோ காசை கொடுத்து அனுப்புங்க. அன்றைக்கி ஒரு லட்சம் கொடுத்து அழகாக ஃப்ளைட் டிக்கெட் பிடிச்சி மெட்ராஸ் அனுப்புனாங்க. 5 லட்ச ரூபா வேலை செய்யாமல் இந்த ஜென்மத்தில் இந்த ஷூட்டிங்கில் இந்த சினிமாவில் வாங்கின ஒரே படம் ஃபைட்டே பண்ணாமல் அந்த சஞ்சய் தத் படம் தான்.
Great sir. அப்பா ஹீரோ எல்லாரையுமே அலற வைக்கக்கூடிய ஒருத்தர் தான் நீங்க.